இந்த அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் நாகரிகமாக அவர்கள் பேசுவதற்கு தெரியாது. அப்படியே உதயகுமார் சொல்றார், தமிழினத்தின் தலைவர் அல்லவா, புரட்சி தமிழன் அல்லவா, வளர்ந்து வருகிற தலைவர் எடப்பாடின்னா அவருக்கு என்ன 18 வயசா? அண்ணன் எடப்பாடியார் அவர்களே தமிழினத்தின் தலைவர்னு சொன்ன உடனே தூக்கு போட்டுன்னு தொங்கலான்னு ஆச்சு. கம்பராமாயணத்தை யார் எழுதுனதுன்னு கேட்டா சேக்கிழார் எழுதினாருன்னு சொன்னவர் தானே எங்க அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. டிஆர்பி ராஜா தமிழ்நாட்டுல எங்கேயுமே வளாத்தவே முடியாது. நீ எப்படி நடமாடுற நான் பாத்துறேன். அவ்வளவு பெரிய ரவுடியா நீ? நீ திருமங்கலத்திலே வளாத்த முடியாது. ஜெயலலிதா கிட்ட இப்படி நிக்கலாம், தப்பு இல்ல. அமித்ஷா கூப்பிட்ட உடனே அமித்ஷா கிட்ட போய் இப்படி நின்னாரு. யாரா பொம்மை? உங்களை எல்லாரையும் தூக்கி ஜெயில ஒரு 4 4 மாசம் வச்சிருக்கணும். இப்போ எதை வச்சு பிஜேபி உங்களை மிரட்டுறான்? அவர் பாட்டு பேசினே இருக்கார் அமித்ஷா. திகார் मालूम, दिल्ली का आसपास में है ना तिहाड़, पलनीसामी तिहाड़ जेल मालूम? आप सब तिहाड़ जेल को जाना है, तिहाड़ जेल में रोटी खाना है। आप सब मंत्री जी किधर तुम्हारा एक्स मंत्री जी, सबको बुलाओ इधर दिल्ली को, सब जाओ तिहाड़ जेल को जाओ। बैंचोद बैठा उधर। அப்படி உக்காந்துட்டார். யாரா பொம்மை? சசிகலா முன்னால நீ கும்பிட்டோ கும்பிடுக்குது பாடுறா அப்பா உதயகுமார். ஆடு மாடு கூட கொஞ்சம் பார்த்து தாண்டா குனியும். அப்படியே குனிஞ்சுன்னு தலை அப்படியே தரையில தட்டினா அப்படியே சசிகலா அப்படியே சுத்தி சுத்தி வந்து இப்படி கும்பிட்டுட்டு இப்படி போனவன் தான்டா நீ.